வணக்கம். இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் மிக மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதால் கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. வரும் 16ஆம் தேதி நாளை மதியத்திற்கு பின்பு இந்த மழையானது துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஒரு சில மாவட்டங்களில் வெயில் கொளுத்தினாலும் நாளைய தினம் கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட அந்த கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதனால் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது காற்றின் திசை மாறி மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பரவலான மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை சென்னையில் கனமழை முதல் மிக கனமழை வரை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதனால் கனமழை பெய்யும். இது புயலாக மாறாது எனவும் நவம்பர் மாதம் கடைசி வாரத்தில் புதிய புயல் உருவாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது கடலோர மாவட்டங்களுக்கு பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. காற்றின் வேகம் 50 கிலோமீட்டரிலிருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்பதனால் மீனவர்களும் நாளை மறுதினம் அதே போன்று 18ஆம் தேதி கடலுக்கும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை திங்கட்கிழமை கனமழை இருக்கும். நாளை மதியத்திற்கு பின்பு லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. செங்கல்பட்டு, திருவள்ளூரில் தொடங்கி கன்னியாகுமரி வரை கடலோர மாவட்டங்கள் பரவலான மழையை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.